மா,
ஏம்மா?
நரசம்மா வீட்லேருந்து ஸ்வீட் கொண்டு வந்து கொடுத்தாங்கம்மா கிறிஸ்மஸுக்காக.
ஆ ஆ. கிறிஸ்மஸுக்கு நீ எதுவும் செய்யலையாம்மா?
கிறிஸ்மஸுக்கு என்ன செய்கிறது? எல்லாரும் கேக்கு செய்வாங்க. கேக்கு செய்யணுமா கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கணும், வாங்கி தான் செய்யலாம்.
எல்லாம் வீட்டில் இருக்கிறத வச்சா செய்யலாமா சிம்பிளாக?
சிம்பிளாக ஏதாவது ஒரு கேக்கு செஞ்சிடலாங்கிறீங்களா?
ஆ, ஒரு கேக்கு சிம்பிளாக செஞ்சுக்கிட்டு வா.
சரி வாங்க, அம்மா சொன்னது மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம கிறிஸ்மஸுக்கு சூப்பராக ஒரு கேக்கு செய்யலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வாழ்த்து சொல்லிடலாமாம்மா?
சொல்லிடுவோம்மா.
ஹரிஷ், ஸ்ரீவித்யா அப்படின்னு ரெண்டு பேரும் அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு வாழ்த்து சொல்லிடுங்க.
நல்ல மணமகளாக அமையணும், நல்ல மாப்பிள்ளை அமையணும், சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். நூறாண்டு வாழணும்.
அப்புறம் கோபிகான்னு ஒருத்தவங்க அவங்களுக்கு நாளைக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிடுங்க.
எந்த நோய் நொடியும் இல்லாமல் நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அவங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் நல் வேலை கிடைக்கணும். அவங்க சாமிக்கும் வேண்டிக்கிங்க, சீக்கிரம் வேலை கிடைக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த கேக் செய்கிறதுக்கு ஒரு சில்வர் கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறேன். இதுக்கு தண்ணி எல்லாம் ஊற்ற போகிறதில்ல, நம்ம கேரமல் தான் பண்ண போகிறோம். அதனால் அப்படியே கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே கிண்டிக்கலாம். இப்போ பாருங்கள், கேரமல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி பார்த்து ஊற்றணும், தெறிக்கும். தெறிக்குது பாருங்கள். இப்படி தண்ணி ஊற்றினோன்னா கெட்டி ஆகிடும் கேரமல். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அப்படியே கிண்டிக்கிட்டு இருந்தோம்னா அது கரைஞ்சி போயிடும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டா போதும். இப்படியே செத்த நேரம் கிண்டினோம்னா கரைஞ்சி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஊற்றின தண்ணியெல்லாம் சுண்டி போய் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. அந்த பாவும் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் முந்திரியும் பாதாமும் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை போட்டுக்கோங்க. திராட்சை, கருப்பு திராட்சை இருந்தால் கூட போட்டுக்கலாம். என்கிட்ட இல்லை, போடலைன்னா. ஃப்ளேவருக்கு கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். இப்போ இது இந்த ஸ்டேஜில் இறக்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு ஐம்பது எண்ணெய் சன்ஃப்ளவர் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது மில்லி இருக்கும், அதை ஊற்றிக்குவோம். காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்குவோம். பேக்கிங் சோடா கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். பேக்கிங் பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு. இப்போ எல்லாத்தையும் ஒரு விஸ்கு வச்சு நல்லா அடிச்சுக்கலாம். ஒரு கப்பு சர்க்கரை எடுத்தோமா, இதால் ஒன்றரை கப்பு மைதா சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப்பு மைதா. இதை சலிச்சு எடுத்துக்குவோம், கட்டி இல்லாமல். இப்போ இந்த மாவையும் போட்டு நல்லா அப்படி கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்து வச்சுருந்தோம்ல கேரமல், அதையும் அதோட ஊற்றி எல்லாத்தையும் கிளறி விட்டுக்கலாம்.
கலர் நல்லா எடுத்து கொடுக்கும், அதுக்காக தான் நம்ம கேரமல் செஞ்சு ஊற்றுறோம். இதையும் நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். கட்டியாக இருந்ததுன்னா நம்ம எந்த எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு த பால் ஊற்றிக்கலாம். கலந்து பார்த்துக்கிட்டு பால் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்குது, இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால். இவ்வளவு தான் முடிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. இப்போ வாங்க போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு க உப்பு வச்சுருக்கேன், கல் உப்பு வச்சுருக்கேன். கப் அளவுக்கு போதும். இது பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்குவோம் மூடி வச்சு. பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது பெல்ட்டும் போடலை, விசிலும் போடலை. இந்த கிண்ணத்தில் தான் இப்போ கலந்த மாவை ஊற்ற போகிறோம். அதனால் பட்டர் எடுத்து வச்சு நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கேன் எங்கும். இப்போ இதில் ஊற்றிக்கலாம். இதை இப்போ நம்ம பொறுமையாக இதுக்குள்ளே வச்சிடலாம். அவ்வளவுதான். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். இப்போ மூடி போட்டுட்டேன். இந்த குக்கருக்கு பெல்ட்டும் போடலை, வெயிட்டும் வைக்கல. இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கு. எப்படி புஷ்ஷுன்னு மேலே வந்திருக்கு பாருங்கள். ஆனால் இன்னும் ஃபுல்லாக வேகலை, இன்னும் ஒரு கால் மணி நேரம் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த நெட்ஸ் எல்லாம் மேலே அலங்காரத்துக்காக வச்சுக்கலாம். அப்படி இன்னும் ஒரு கால் மணி நேரம் பாருங்கள், கொஞ்சம் அமுங்குது பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த ஸ்டேஜில் வச்சிட்டோம்னா நல்லா ஒட்டிக்கும், அதுக்காக தான். இது மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு எப்படி அலங்காரம் பண்ணணுமோ பண்ணிக்கிட்டு இப்போ இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் இது ரெடி ஆகிடும். இப்போ அழகாக புசு புசுன்னு உப்பி வந்திருக்கு பாருங்கள். நல்லா ரெடி ஆகிட்டு கேக்கு. இப்போ எடுத்துக்குவோம். இது ஒரு நாற்பது நிமிஷம் நான் வச்சுருந்தேன் மீடியம் ஃப்ளேமில். இப்போ இதை மெதுவாக எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு கம்பியை வச்சு குத்தி காமிக்கிறேன் பாருங்கள், வெந்துரு எப்படி வெந்திருக்குன்னு பார்த்தீங்களா? கம்பியில் ஒட்டவே இல்லை பாருங்கள் கொஞ்சம் கூட. சூப்பராக வெந்திருக்கு. நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. நம்ம கேரமல் ஊற்றுனோம்ல அந்த கலர் தான் அந்த மாதிரி இருக்குது, காப்பி கலரில் இருக்குது. இப்போ நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கேக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கேரமல் போட்டதுனால நம்மளுக்கு டார்க் ஃபேண்டசி கலரில் இருக்குது. கிறிஸ்மஸ் கேக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஈஸியாக சிம்பிளாக செஞ்சுருக்கோம். ரொம்ப பஞ்சு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், புசு புசுன்னு நல்லா இருக்குது. நான் கட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இது மாதிரி கேக்கு செஞ்சு நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்து நாமளும் கிறிஸ்மஸ் கொண்டாடுவோமா? நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இதை நான் கட் பண்ணி காமிக்கிறேன். அம்மா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
பார்த்தீங்களா, புசு புசுன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பிள்ளைங்கள்லாம் அந்த கலருக்காகவே நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. பாருங்கள் எப்படி பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். நீங்களும் ஈஸியாக வீட்டில் உள்ள பொருளை வச்சு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். இந்தாங்கம்மா கேக்கு சூப்பராக செஞ்சாச்சு. ஒரு கே ஒரு பீஸ் வெட்டியும் சாப்பிட்டு பார்த்தாச்சு, ரொம்பவே நல்லா இருந்தது.
கேக்கு செஞ்சாச்சா?
ம்,
சரிம்மா, அது வெட்டுமா பீஸு? ஒரு ஆ ஒரு பீஸு வெட்டு.
நான் வெட்டி தரேன், சாப்பிட்டு பார்க்குறீங்களா? வெட்டி நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம் ஒரு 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 பீஸு.
ஆ சூப்பராக இருக்கும் போல இருக்கே. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் எங்கள் பாப்பா செஞ்சுருக்கு. சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், பிள்ளைங்க பிரியமாக திம்பாங்க. பஞ்சு பஞ்சாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். கேக்கு சாப்பிட வாங்க எல்லாரும்.